Koo Koo TV.
ஒரு கிராமத்துல கிஷோர்னு பேர் கொண்ட ஒரு ஏழை மனிதன் இருந்தாரு. கிஷோர் காலங்காத்தால தன்னோட வேலைக்கு போக புறப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவருடைய மனைவி சம்பா அவர்கிட்ட சொன்னாங்க, என்னங்க, வீட்ல மளிகை சாமான்லாம் முடிஞ்சு போச்சு. சாயங்காலம் நீங்க வீட்டுக்கு வரும்போது அரிசி, பருப்பு, மாவெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
கடவுள்கிட்ட வேண்டிக்கோ சம்பா, இன்னைக்கு எனக்கு நல்ல சவாரி கிடைக்கணும்னு வேண்டிக்கோ.
நான் உங்ககிட்ட எத்தனை தடவை தான் சொல்றது, நீங்க உங்களுடைய இந்த யானையை வித்துட்டு புதுசா ஏதாவது வியாபாரம் தொடங்கலாம் இல்லைங்க?
இல்லை சம்பா, இந்த யானை எங்கள் அப்பாவோட அடையாளம்.
ஆனா இப்படிப்பட்ட அடையாளத்தினால என்ன பிரயோஜனம்? கடைசியில சாப்பிட சாப்பாடு கூட இல்லாம பட்னியா சாக வேண்டியதுதான்.
நீ உன்னோட மனசுல இந்த மாதிரி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா கெட்டதுக்கு அப்புறமும் ஒரு நல்லது இருக்கு.
இப்படி சொல்லிட்டு கிஷோர் தன்னோட வீட்டை விட்டு கிளம்பி போனாரு. அவர் தன்னோட யானை மேல உட்காந்து கொஞ்ச தூரம் தான் போயிருப்பாரு. அப்பதான் கிராமத்து தலைவர் அங்க வந்தாரு. கிஷோரை பார்த்து சொன்னாரு,
கிஷோர், உன்னோட இந்த யானையை வச்சு உனக்கு என்ன பயன் இருக்கு? எனக்கு எதுவும் புரியலையே தலைவரே. கிஷோர், நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த கிராமத்தில் டூரிஸ்ட் யாரும் வரமாட்டாங்க. நாள் முழுக்க நீ இந்த யானை மேலே உட்காந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்க. அப்புறம் ஒரு ஒரு ரூபாய் வாங்கிக்கிட்டு குழந்தைங்கள சுற்றி காட்டிக்கிட்டு இருக்க. நீ சம்பாதிக்கிறத விட அதிக பணத்தை இந்த யானைக்கு செலவு பண்ண வேண்டியதாக இருக்கு. எது எப்படியோ தலைவரே, ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கேன். இன்னைக்கு ஜமீன்தார் என்கிட்ட பேசுறதுக்காக வந்துட்டு போனார். அவர் உன்னை பார்த்தா ஒரு விஷயம் சொல்ல சொல்லி சொல்லியிருக்காரு. அவரோட அரண்மனைக்கு உன்னை வர சொன்னார்.
தலைவர் சொன்னதுனால கிஷோர் ஜமீன்தாரோட வீட்டுக்கு போனாரு.
தலைவர் தான் சொன்னார், நீங்கள் என்ன இங்கே வர சொன்னீங்களா? நான் தான் வர சொன்னேன். அது வந்து உன்னோட அப்பா என்கிட்ட கடன் வாங்கியிருந்தாரு. அந்த கடனை அடைக்கிறதுக்கு முன்னாடியே சொர்க்கத்துக்கு போயிட்டாரு. அந்த கடனை நீ தானே ஏற்றுக்கணும். ஜமீன்தார் ஐயா, என்னோட அப்பா அவரோட நிலத்தையும் உங்ககிட்ட அடமானம் வச்சிருக்காருல்ல? உன்னோட அப்பாவோட அந்த தரிசு நிலத்துல நான் என்ன விவசாயமாக பண்ணுறது? எனக்கு என்னோட காசு வேணும். ஒரு மாதத்துக்குள்ள எனக்கு என்னோட காசு திரும்ப கிடைக்கல, அப்புறம் உன்னோட யானையை உன்கிட்ட இருந்து எடுத்துக்குவேன். அப்புறம் உன்னோட ஒன்றுக்கும் உதவாத நிலத்தோட பத்திரத்தை உன்னோட முகத்திலேயே எறிவேன். இப்போ நீ இங்கேருந்து கிளம்பலாம். அட ரத்தன், நீ என்ன திடீர்னு? ஏன் மாமா, நான் என்னோட தங்கச்சி வீட்டுக்கு வரக்கூடாதா? அட இல்லை இல்லை ரத்தன், அப்படிலாம் ஒரு விஷயமும் இல்லை. திடீர்னு உன்னை பார்த்தேன்ல, அதனால தான் அப்படி கேட்டேன். என்ன விஷயம் மாமா? உங்கள் முகம் எதுக்காக வாடி போயிருக்கு? உன்கிட்ட என்னன்னு சொல்கிறது, அப்பா ஜமீன்தார்கிட்ட கொஞ்சம் பணம் கடன் வாங்கியிருந்தாரு. அதுக்கு பதிலாக எங்கள் நிலத்தை அவர்கிட்ட அடமானமும் வச்சுருந்தாரு. இன்னைக்கு ஜமீன்தார் என்னை கூப்பிட்டுருந்தாரு. அப்புறம் எங்கள் அப்பாவோட கடனை நான் தான் அடைக்கணும்னு சொல்கிறாரு. ஒருவேளை நான் ஒரு மாதத்துக்குள்ளே அவரோட கடனை திருப்பி கொடுக்கலன்னா அவர் என்னோட யானையை, அதாவது எங்கள் அப்பாவோட கடைசி அடையாளத்தை பறிச்சுக்குவேன்னு சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு விஷயம் மாமா, நீங்கள் எப்பவும் தைரியத்தை விடக்கூடாது. நீங்கள் போய் நிம்மதியாக தூங்குங்க. நாளைக்கு காலையில் விடிஞ்ச உடனே இதை பற்றி நம்ம யோசிக்கலாம்.
ரத்தன் சொன்னதை கேட்டுட்டு கிஷோர் முகத்துல சிரிப்பு வந்தது.
அடுத்த நாள் ஜமீன்தார் கிட்ட தலைவர் வந்து என்ன சொன்னாருன்னா, ஜமீன்தார் சார், கிஷோர் உங்களை பார்க்க வந்திருந்தானா? வந்திருந்தான் தலைவரே. நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதே மாதிரி தான் நானும் சொன்னேன். ரொம்ப நல்ல வேலை பண்ணீங்க ஜமீன்தார் ஐயா. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது, அவன்கிட்ட ஒரு யானை இருக்குல்ல, அதுக்கு மார்க்கெட்டில் எவ்வளோ விலை போகுதுன்னு தெரியுமா? இங்கே பாருங்கள் தலைவரே, நீங்கள் சொன்னதுனால நான் அவன்கிட்ட ஒரு மாதம் டைம் இருக்குன்னு சொல்லிட்டேன். ஆனால் ஒருவேளை அவன் அந்த ஒரு மாதத்துக்குள்ளே அவங்க அப்பாவோட கடனை என் முகத்தில் எரிஞ்சிட்டான்னா அப்புறம் என் கையை விட்டு அவங்க அப்பாவோட அந்த நிலமும் என் கையை விட்டு போயிடும். அதை வச்சுக்கிட்டு தான் நான் எல்லா வருஷமும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன். கவலைப்படாதீங்க ஜமீன்தார் சார், எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே அவனால் கடனை திருப்பி கொடுக்க முடியாது. ஏன்னா அவன் எவ்வளோ சம்பாதிக்கிறான். நான் சில விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன். சில நேரங்கள்ல அவன் வீட்டில் அடுப்பே பற்ற வைக்கிறது இல்லையா. நான் உங்களுக்கு இன்னும் லாபம் வர மாதிரி எல்லாத்தையும் பண்ணுறேன்.
இப்படி சொல்லிட்டு தலைவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. இங்க ரத்தன் தன்னுடைய மாமா கிஷோர் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
மாமா, எனக்கு ஒரு டாபா இருக்குது, நீங்கள் ஏன் அங்கே வந்து வேலை செய்யக்கூடாது? இல்லை ரத்தன், என்னால் என் கிராமத்தை விட்டு வெளியே வர முடியாது. மாமா, நீங்கள் ஏன் புரிஞ்சிக்க மாட்டீங்க? உங்களோட கிராமம் அழகான மலைகளுக்கு நடுவில் இருக்குது. இருந்தாலும் இங்கே டூரிஸ்ட்டுங்க வர மாட்டேங்கிறாங்க. உங்கள் யானையை வச்சு இந்த கிராமத்தில் எந்த பயனும் கிடையாது. நீ கவலைப்படாத ரத்தன், நான் ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிப்பேன்.
ரத்தன் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அப்புறம் ராத்திரி முழுக்க கிஷோர் பெரிய யோசனையில இருந்தாரு. கிஷோரோட மனைவி சம்பா கிஷோர் கிட்ட சொன்னாங்க, இப்ப நீங்க என்னங்க பண்ண போறீங்க? அப்படி ஒரு மாசத்துக்குள்ள ஜமீன்தார் கிட்ட வாங்கின பணத்தை கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் அவரு உங்க அப்பா ஞாபகமா வச்சிருக்கிற அந்த யானையையும் பிடுங்கிடுவாரு. நீங்க அது மேல உங்க உயிரையே வச்சிருக்கீங்கங்க.
இந்த விஷயத்தை நினைச்சாதான் எனக்கு கவலையாக இருக்கு சம்பா. எனக்கு எந்த விஷயம் புரிய மாட்டேங்குதுன்னா, எங்கள் அப்பா அடமானம் வச்ச நிலத்தை ஜமீன்தார் எதுக்காக தரிசு நிலம்னு சொல்லிட்டு இருக்காரு?
நிச்சயம் நம்ம ஊர் தலைவர் தான் அவர்கிட்ட ஏதாவது சொல்லி அவரை ஏத்தி விட்டு இருக்கணும். உங்க நிலத்தினால அவருக்கு லட்சக்கணக்குல லாபம் வருதுங்க. நாம இப்படி பண்ண என்னங்க? அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எப்படியோ திருப்பி கொடுத்துட்டு உங்களோட நிலத்தை நீங்க திருப்பி வாங்கிடலாம்ல. சம்பா சொன்னதை கேட்டதும் கிஷோர் ரொம்ப யோசிச்சுட்டு என்ன சொன்னாருன்னா,
நான் என்ன யோசிச்சிருக்கனோ அந்த யோசனையில் நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்னா கண்டிப்பாக நம்ம அப்படி பண்ணிடலாம்.
அது எப்படிங்க?
நாளைக்கு சொல்கிறேன்.
மறுநாள் காலையில கிஷோர் காட்டுக்கு போய் நிறைய மரங்களை வெட்டி கொண்டு வந்தாரு. அப்புறம் அந்த மரங்களை வெட்டி வெட்டி அதுக்கு தேர் போல ஒரு உருவத்தை கொடுத்தாரு.
சம்பா, வா, வந்து எனக்கு உதவி பண்ணு.
சம்பா தன்னோட புருஷன் கிஷோருக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சா. 2 நாட்களுக்குள்ள கிஷோர் வந்து ஒரு அழகான ரொம்ப பெரிய தேர் பாக்ஸ செஞ்சு ரெடி பண்ணாரு.
இதுக்கு மேலே நம்ம ஒரு அழகான பெயிண்ட் அடிச்சாகணும். அப்போ தான் இது பார்க்க இன்னமும் அழகாக இருக்கும்.
சம்பா அந்த மர பாக்ஸுக்கு கலர் கலரான பெயிண்ட் அடிச்சு அழகா மாத்தினா. கிஷோர் அந்த மர பாக்ஸ அந்த யானைக்கு பின்னாடி சரியா அப்படி ஃபிக்ஸ் பண்ணாரு. அதாவது குதிரைக்கு பின்னாடி சேரியட் இருக்குமே அந்த மாதிரி. என்னங்க இது பார்க்க ரொம்பவே அழகா இருக்குங்க. இது மூலமா நீங்க உங்க யானைய வச்சு குதிரை வண்டிக்கான வேலைய கூட நீங்க செய்யலாம். நம்மளோட வருமானமும் அதிகமாயிடும். உண்மையிலேயே உங்களோட மூளை டக்கரான மூளைங்க.
இல்லை சம்பா, என்னோட மனசில் வேற ஒரு விஷயந்தான் ஓடிட்டுருக்கு. எப்போ ரத்தன் அவனோட டபாவில் வந்து வேலை செய்ய சொல்லி என்னை கேட்டானோ அப்போ தான் என்னோட மனசுக்குள்ளே ஒரு யோசனை வந்துச்சு. ஏன் நம்ம யானையை வச்சு இந்த மாதிரி ஒரு பாக்ஸை வச்சு நகரக்கூடாது? அப்புறம் ஒரு நடமாடும் டாபா ஓப்பன் பண்ணலாம். இப்போல்லாம் ரொம்பவே அவசரமான உலகம். அப்புறம் ஜனங்க எல்லாரும் புதுசாக ஏதாவது பண்ணணும்னு தானே நினைக்கிறாங்க.
நீங்க உண்மையிலேயே ரொம்ப சரியா சொல்றீங்க. கிஷோர் தன்னுடைய யானை வண்டியை எடுத்துக்கிட்டு ரத்தனோட கிராமத்துக்கு போயிட்டாரு. ரத்தன் உண்மையிலேயே அதிர்ந்து போய் கிஷோரை பார்த்து என்ன சொன்னாருன்னா,
அடேங்கப்பா மாமா, நீங்கள் அற்புதம் பண்ணிட்டீங்களே. இது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கு. நீங்கள் மாட்டு வண்டிக்கு பதிலாக யானை வண்டியை செஞ்சிட்டீங்களே. நீ எனக்கு உதவி பண்ண நினச்சல ரத்தன். நான் என்ன சொல்கிறேன்னா, நீ உன்னோட டாபாவிலேருந்து சில நல்ல உணவுகளை சமைச்சு கொடு. நான் நீ சமைச்சு கொடுத்த உணவுகளை என்னோட இந்த யானை வண்டியில் வச்சு விற்பேன். சாயந்தரத்துக்குள்ளே எவ்வளோ வருமானம் வருதோ பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம். அட மாமா, உங்களோட யானை ரெஸ்டாரண்ட் ஐடியா செம்மையாக இருக்குது. அப்புறம் நான் வெறும் சாப்பாடு மட்டும் செய்ய மாட்டேன். அதுக்கு பதிலாக உங்களோட இந்த யானை ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துக்கிட்டு அந்த சாப்பாட்டை மக்களுக்கு பரிமாறியும் கொடுக்குறேன்.
ரத்தன் தன்னோட கையால சுவையான பதார்த்தங்களை செஞ்சாரு. அப்புறம் ரொம்ப அழகா ரத்தனோட யானை வண்டியில அழகு பண்ணி வச்சாரு. கிஷோர் ரத்தனை உட்கார வச்சுக்கிட்டு யானைய கொண்டுகிட்டு புறப்பட்டாரு. அவர் கொஞ்ச தூரம் தான் போயிருப்பாரு. அப்பதான் அங்க ஒரு பஸ் நின்னுட்டு இருக்கிறத பார்த்தாரு. பஸ்ஸோட கண்டக்டர் கிஷோர் கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
அட என்னப்பா, உங்களோட யானை வண்டியிலேருந்து ரொம்ப அருமையான வாசனை வருதே.
கண்டக்டர் சார், இது ஒரு விதமான டாபா. நீங்கள் விருப்பப்பட்டா இதில் வந்து சாப்பாட்டையும் சாப்பிட்டு பார்க்கலாம். அப்புறம் உங்களோட பயணிகளையும் இங்கே கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்கலாம்.
கண்டக்டர் அவர் வண்டியில வந்த பயணிகளை அங்க கூட்டிட்டு வந்தாரு. அப்புறம் அவங்க எல்லாரும் உள்ள உட்காந்து அந்த உணவை ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டாங்க. ஒரு பயணி ரொம்ப சந்தோஷத்தோட சொன்னாரு,
ரொம்பவே சுவையான உணவு, சந்தோஷமா இருக்கு. முதல்ல இந்த மலைக்காட்டுக்குள்ள எப்போ பஸ் ரிப்பேர் ஆச்சோ பல மணி நேரமாக பசியோடு இருக்கும். இப்போ இந்த பிரச்சனையும் தீர்ந்து போச்சு. நான் இதில் என்னோட மொபைல் நம்பரும் எழுதியிருக்கேன் சார். உங்களுக்கு எப்போ கூப்பிடணுன்னாலும் நீங்கள் எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்கள். நான் உடனே உங்ககிட்ட வந்துடுறேன்.
கொஞ்ச நாள்லயே கிஷோரோட யானை வண்டி டாபா அக்கம் பக்கம் ஊருங்கள்ல ரொம்ப பிரபலமாயிடுச்சு. அப்புறம் ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் பயணிகள் யானை வண்டி டாபாவுல உட்காந்து அந்த சுவையான சாப்பாடை சாப்பிடறதுக்காக மட்டுமே கிஷோரோட கிராமத்துக்கு வந்தாங்க. நீங்க உண்மையிலேயே ரொம்ப அற்புதம் பண்ணிட்டீங்கங்க. நீங்க நிறைய விஷயங்களை சாதிச்சு காட்டிட்டீங்க. இத நான் கொஞ்சம் கூட கற்பனை செஞ்சு பார்க்கவே இல்லைங்க. நம்ம கிராமத்துக்கு டூரிஸ்டுங்க மட்டும் வரல, ஆனா இப்ப உங்களுடைய யானை வண்டி டாபாவை பார்க்கறதுக்காக மட்டும் அப்புறம் சுவையான சாப்பாடை சாப்பிடறதுக்காகவும் இங்க டூரிஸ்டுங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இது எல்லாமே ஈஸ்வரனோட ஆசீர்வாதம் சம்பா. மாமா, உங்களோட இந்த யோசனையில் யாரோட கண்ணும் பட்டுடவே கூடாது. உங்களோட யோசனை அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இப்போ யாரெல்லாம் இங்கே வந்து சாப்பிட வராங்களோ உங்களை மட்டும்தானே கேட்டுக்கிட்டு வராங்க.
இதே போல ஒரு மாசம் கடந்துடுச்சு.
ஜமீன்தார் சார், உங்களோட முகத்தில் என்ன இவ்வளோ கோபம் அதிகமாக இருக்கு?
வளர்றதை நிறுத்து தலைவரே. எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, நான் நீ சொன்ன விஷயத்தை கேட்டிருக்கவே கூடாது.
என்ன சொல்கிறீங்க?
அட, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்றைக்கி கிராமத்து ஜனங்க உங்கள் பேரையும் என் பேரையும் சொல்கிறதுக்கு பதிலாக அந்த கிஷோர் பேரை தான் பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அட, தூரத்தில் இருந்தெல்லாம் டூரிஸ்ட்டுங்க அவனோட பேரை மட்டும் கேட்டுக்கிட்டு இங்கே வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் இது எல்லாமே இந்த ஒரு மாதத்தில் நடந்துச்சு தலைவரே. ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் கிஷோர் பேர் வேறு யாருக்குமே தெரியாது. எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு நான் ஒத்துக்கிட்டு நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது.
அட கவலைப்படாதீங்க. அவன் பேரை கேட்டுக்கிட்டு இங்கே வராங்கன்னா அதுக்கு அர்த்தம் இது கிடையாது. அவன் அவ்வளோ பெரிய பணக்காரன் ஆயிட்டான்னு அர்த்தம் இல்லை. அவனோட அப்பாவோட கடனை அடைச்சிட்டான். பாருங்க, அவன் வாயை மூடிக்கிட்டு வருவான். அப்புறம் சொல்லுவான், ஜமீன்தார் சார் என்னால் கடனை திருப்பி கொடுக்க முடியலை. அப்போ நீங்கள் அவனோட யானையை அவன்கிட்ட இருந்து பறிச்சிடுங்க. இப்போ அந்த யானை ஒரு யானை ரெஸ்டாரண்ட்டாக மாறி இருக்குல்ல, உங்களுக்கு இப்போது டபுள் ப்ராஃபிட்டு தானே?
ஆனா கிஷோர் சில கிராமத்து ஜனங்களை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தாரு.
அப்படியெல்லாம் எப்பவும் நடக்காது தலைவரே. நீங்கள் கண்டிருக்கிற கனவு எல்லாமே பாதியில் தான் முடிய போகுது.
நீ இப்போ என்ன தான் சொல்ல வர?
கிஷோர் தன்னோட பாக்கெட்ல இருந்து பணக்கட்டை எடுத்தாரு. ஜமீன்தாரோட முகத்துல தூக்கி அடிச்சாரு.
நீ ஏன் இப்படி மோசமாக நடந்துக்கிற கிஷோர்?
நான் ஒன்றும் மோசமாக நடந்துக்கல ஜமீன்தார். கடனை திருப்பி கொடுக்குற என்னோட ஸ்டைலே இப்படி தான் இருக்கும். இப்போ சீக்கிரமாக எங்கள் அப்பாவோட வயல் பேப்பரை என்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க. நீங்கள் அப்படி தானே எனக்கு வாக்கு கொடுத்தீங்க?
நான் அப்படி ஒன்றும் உனக்கு எந்த வாக்குமே கொடுக்கலையே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்களும் தலைவரும் பேசிகிட்டு இருந்த விஷயத்த எல்லாத்தையும் இந்த கிராமத்து ஜனங்க கேட்டுட்டாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் கோபம் வந்து ஏதாவது பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட நிலத்து பேப்பரை என்கிட்ட திருப்பி கொடுங்க.
ஜமீன்தார் அவங்க எல்லாருடைய முகத்தையும் பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டாரு. அப்புறம் அவர் உடனே கிஷோரோட நிலத்தை அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துட்டாரு. அப்புறம் ஜமீன்தாரும் தலைவரும் அவங்களோட முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு பார்த்தபடி இருந்துட்டாங்க.
Koo Koo TV.